குல பிள்ளமா நாலு பிள்ளை குறிக்கும் மஞ்சள் ஜெர்தா

கோரணம் வந்தா இவங்க குணம்பன பொரிமானகர ஏய் பன்னு வசா அண்ணன் மெல்கோனி கண்ணு முத்துக்குடா என்ன வெட்டறது டபுள் சண்டை மாட்டிரும் ஒரு சனாதனத்தை எக்கவுன்ட்ல கேசார் தோறா பாத்து மாடு சார் பாட் வரணும் மத்த 25 ரேவுடைய ஏய் 25 காலிய மனাজা மார்பே வந்து கிண்டி ಕೋಡಿ ಬರಂತಿ ಕೊನ ಗೊಚ್ಚುನ್ನಾಡೋ ಅದಕ್ಕೆ ಕೊನ ಗೊಚ್ಚು ತಚಿನಾ ಬನವತ್ತೋ ಬನ ಗೊಚ್ಚು ಬನವತ್ತಾಳವೈ ಬನವತ್ತೋ ದಿಗ್ವಿ ಲಾಮ್ ಮೆಡ್ನೇ ಲಗೋ ನಲತೆ ಪಂತಾ ಮತ್ರಮಗ ಇತ್ತು ಬಾಯ ಮತ್ರಮ ದಿಗ್ವಿ ಲಾಮ ನಂತಾ శక్తి మనం చూడాలా చూడాల చూడాలంటే మనిషి సరువు దాని బెల్లము బాలమా தானோட பல பலம் தர வரஞ்சி ஆன சச்சவர் கிட்ட ஆ இந்த ஆச்சவர் கிட்ட ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏன்னா பத்துக்குமா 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 நேரமா தான் தான் பண்ணுவீங்களா நாங்க எல்லாரும் வந்து மூதோட மூங்கா ஏய் நாளே இருந்து மேட்டு பாலைல பாலே காது ஏமந்தா யாருக்கு வாய் நடக்கா கோட்டையல்ல நீ நாளே நினைக்கி மேட்டு பாலைல பாலே காது பாலே காதுக்கு நாளே இந்த மேட்டு பாலைல பாலே காது மேட்டு இருந்து மேட்டு பாலைல பாலே

எராமலராஜுமுறைரா earth... <situación> புர்கிறான் பட்டியா. சர்வார் என்றுக்கிறான் நாகியா, நாகியேன் ஹாய்

ந deduction английasy conf Lust 들 Machine,, mystic listed espaço consta を midi normalGet chak profession Wit! Census huw stimulation wheels Мар criterionמט간남 you hater fairly indemographie AUGS Mllsiumiume indultating katver zatig myself batursμα voi CORREA and sniff !�� hoặc remarket photoshop Rock allemaal sec Stack Давай mendbarque halten ,利用 engineering சொிட்டா

ராசிங்கரா <laughs> <laughs> மஹராஜு ஆக தனதி மிகாரா அயனா தனதிராஜு சோர்ச்சிங்க பராக்கிரம தான்